பழமடியோ இல்வாழ்க்கை என ஏங்கியதை மாற்றிவிட்டு தட்டாமல் அவள் கழுத்தில் தாலி ஏற வைப்பதற்கு தந்திடும் 5000 தவமின்றி பெற்ற வரமென்றும், குடும்பத் தலைவரை இழந்து குமுறி கதறி இடும்பைகூர் வறுமையினால் வாடுவோர்க்கு அரசு தரும் தொகைதான் அவர்தம் கண்ணீர் துடைக்கும் அருந்தொகையாய் அமையும் என்றும், முட்டையுடன் குழந்தைகளுக்கு சத்துணவு வெறும் பெட்டைகளாய் பெண்களை எண்ணாதீர் என்று 30 விழுக்காடு முதல் கட்ட சலுகை என்றும், முடிவாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் அர்த்தநாரீஸ்வரர் உரிமை கிட்டும் என்றும் 50%, 30 விழுக்காடு முதற்கட்ட சலுகை என்றும், முடிவாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் அர்த்தநாரீஸ்வரர் உரிமை கிட்டும் என்றும், பெண்ணுரிமை வழங்கினால்தான் பேசும் திருநாட்டு மண்ணுரிமை நிலைக்கும் என்று உரைத்து, பெற்றோர் உடைமையில் பாதி பெண்மகவுக்கு, பெற்றோர் உடைமையில் பாதி பெண் மகவுக்கு என பெருமை மிகு சம உரிமை சட்டம் என்றும், கருவுற்ற ஏழை பெண்கள், கலப்பு மண தம்பதியர், கைம்பெண்ணை மணம் புரிந்தோர், ஊனமுற்றோர், தொழுநோய் இரவலர், பொருளற்று திருவற்று திகைத்திடாமல் நாம் புரவலராய் நின்றவரை போற்றுவோம் என்றும், ஆண்டுக்கு 3 பண்டிகைகளில் 5 கிலோ அரிசி இலவசம் என்றும், ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கு மட்டுமன்றி அடிமட்டத்தில் உழல்கின்ற மிக பிற்பட்டோர் சீர்மரபினர் குடியிருக்க வீட்டுமனை இலவசமாய் கொடுத்திடுவோம் கையகப்படுத்தி என்றும், குடிநீர் இல்லா சிற்றூர் இல்லையெனும்.